ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் DKlifestyle. நம்மளுடைய சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா டீ கடை மசாலா வடை தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இது கூடயே நான் சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ஸ் ஒன்று சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வடை வந்து ரொம்ப நேரம் ஆனாலுமே ரொம்ப வந்து மொறுமொறுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப வந்து சாஃப்டாகவும் இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நான் ஒரு கப் அளவுக்கு வந்து கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கடலப்பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துடலாம். இது குறைஞ்சது 4 மணி நேரமாவது நல்லா ஊறணும். பாருங்கள், இப்போ நல்லா வந்து ஊறி வந்துருச்சு. பருப்பை எடுத்து பார்த்த விரலில் வந்து நசுக்கி பார்த்தோம்னா பருப்பு வந்து இந்த மாதிரி நல்லா வந்து உடையணும். அந்த அளவுக்கு வந்து பருப்பு வந்து நல்லா ஊறி வந்திருக்கணும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து 4 மிளகா சேர்த்துக்கிறேன். கூடயே 2 பூண்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல வந்து காஞ்ச மிளகாத்துக்கு அப்புறம் மிளகாத்துக்கு பதிலாக பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். அது கூடயே நம்ம ஊற வச்சுருந்தா பருப்பையும் சேர்த்துடலாம். பருப்பை வந்து நான் முக்கால்வாசி பருப்பு தான் சேர்த்துருக்கேன், கால்வாசி அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொர கொரன்னு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அப்படியே வந்து நான் வேறொரு மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாற்றி எடுத்தாச்சு. இப்போது இது கூடயே நான் ஒரு மீடியம் சைஸ் வந்து ஆனியன் வதக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடயே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூடயே மீதம் பருப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பு இந்த மாதிரி முழுசாக போடும்போது நம்ம கடிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இப்படி சேர்க்குறது. இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இங்கே உப்பு காரம் இந்த இடத்துல வந்து சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் உப்பு வந்து டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூடயே வந்து நான் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ஸ் சேர்க்க போகிறேன். வேறு எதுவும் இல்லைங்க, பொட்டுக்கடலை மாவு தான். நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பொட்டுக்கடலை மாவு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, வடை வந்து ரொம்ப வந்து மொறுமொறுப்பாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். எல்லாம் சேர்த்து நான் வடை பக்குவத்துக்கு இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிட்டே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தட்டி வச்சுக்கலாம். இப்போது ஒரு பக்கம் எண்ணெய்மே நல்லா வந்து காஞ்சி வந்துருச்சு. இப்போது நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடிய வடையை வந்து ஒன்று ஒன்றா வந்து போட்டு எடுத்துடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அப்படியே வந்து அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், வடை வந்து நல்லா வந்து வெந்து வருது. நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் வயசில் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து நல்லா வந்து வடை வந்து வந்து வந்துடுச்சு. நம்ம போட்டு கலருமே நல்லா வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து எடுத்து அப்படியே வந்து நான் வேறொரு பிளேட்டுக்கு நான் மாற்றி எடுத்துகிறேன். இதே மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா வடைகளையுமே இந்த மாதிரி போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், வடை பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. மொறுமொறுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம குழந்தைங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்டோடனே பட்டுன்னு நம்ம ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். பருப்பு ஊற வைக்கிற டைம் மட்டும்தான் ஆகும். மற்றபடி நம்ம செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இப்போ வந்து பிச்சு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வந்து வந்து சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.